செப்பா, இப்பதான் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கப்பா. சாரிலாம் என்ன வெயிட்டு. ஏ அபி, அழகான ஹேர் ஸ்டைலாக இருந்துச்சு. எங்க வே? அதான் ஃபங்க்ஷன் முடிஞ்சிடல, எடுத்து கொண்டே பற்ற வேண்டியதான். பின்ன அதோடயே இருப்பாங்க. சை கச கசன்ட்டு. ஏவ நந்து, சரியான நாள் தான்ட்டு எவ்வளோ நேரம் கழிச்சு வந்திருக்க?
சீக்கிரம் வரணும் தான் பார்த்தேன். எங்க அம்மா எங்கேயோ போய் தொலைஞ்சிட்டா. வரேன் வரேன் வரேன்னு இவ்வளோ நேரம் கழிச்சு வந்திருக்காங்க.
நைட்டு எப்படி தங்குறதுக்கு சம்மதிச்சாங்க?
நான் தான் எங்க அம்மாட்ட சொன்னேன், ஃபங்க்ஷனுக்கு தான் லேட்டா கூட்டு போயிட்டேன், நான் இன்னைக்கு நைட் அங்கே தான் தங்க போறேன்னு. சரின்னு சொல்லிட்டாங்க. காலையில எழுந்துச்சு போகணும், ட்ரெஸ் எடுத்துட்டு வரல பத்தி அங்கே போய் தான் கிளம்பி வரணும்.
கையோட ட்ரெஸ்ஸும் எடுத்துட்டு வந்திருக்கலாம்லவே.
ம், வீட்டில் வச்சு எடுத்துட்டு வந்தேன்னு வச்சுக்கேன், எங்க அம்மா நீ ஒரு பிளானோட தான் வரேன்னு சொல்லி சண்டைக்கு வரதுக்கா? சும்மா இரு.
சுபி, இன்னைக்கு ஒரு நாள் தானே நீ இங்கே இருப்ப? ஏன் பே, அதுக்கப்புறம் ஃபாரின் போயிருவனும்? இல்லவே, இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு மட்டும் தானே இங்கே இருப்பேன். அதுக்கப்புறம் உங்கள் வீட்டுக்காரர் வீட்டுக்கு போயிருவலாம். ஆமாண்ணே. என்ன ஓமாண்ணே, உனக்கு அது கூட ஞாபகம் இல்லையா? கல்யாணம் முடிஞ்ச பின்ன இங்கேயேவா இருப்பாங்க? இவ நான் அதை பற்றி யோசிக்க கூட இல்லவ. எல்லாத்தையுமே விட்டுட்டு போயிருவேன் என்ன அபி? ஏவ உடனே இதுக்கெல்லாம் எதுக்கு ஃபீல் பண்ணுற? எல்லாருக்குமே அப்படிதானே. நாளைக்கு எங்கள் நிலைமை இதானே.
ஏவி, என்ன அதுக்குள்ளே சோகமாயிட்ட?
ஒன்றும் இல்லவே.
ஏ எருமை, இதுக்கெல்லாமா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்ப?
நாளைக்கு எங்களுக்கும் கல்யாணம்னா இதே நிலைமை தான்.
ஆமா, நீ மட்டுமே பிரிஞ்சு போற. கல்யாணம் ஆனா எல்லாருமே அவரவர் குடும்பத்தை விட்டு போக வேண்டியதுதானே. இதுக்கு இப்பவுமே கவலைப்படுற? இன்னைக்கு ஒரு நாள் தான் ஜாலியா இருந்துக்க நல்லா.
அவங்க வீட்டுக்கு போனால் எப்படிவே இருக்கும்? எனக்கு அது வேற ரொம்ப பயமாக இருக்குது. அவங்க அத்தைக்கெல்லாம் இனிய சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. அங்கே போய் நான் எப்படி இருக்க போகிறேன்? என்ன, அவங்க அத்தைக்காரி வீட்லேயே போய் நீ வாழ போகிற? உங்கள் மாமியார் வீட்டில் தானே இருக்க போகிற, பின்ன என்ன?
ஏவ சுபி, ஏன் இப்பவுமே சோகமாயிட்ட? இன்னைக்கு ஒரு நாள் தான் எங்க கூட நல்லா ஜாலியா இருப்பேன், அதுக்கப்புறம் அங்க போயிருவேன். நம்ம நினைச்சாலும் இவ்வளவு ஜாலியா இருக்க முடியாது. இப்பவுமே மூஞ்சி தொங்க போட்டு உட்காந்துருக்க, சிரிப்பேன்.
இவ ஒருவேளை இவ நம்மளெல்லாம் விட்டு பிரிஞ்சு போகிறேன்னு சோகத்தில் இருப்பாளா, இல்லை அவி அழகான மேக்கப் இன்னைக்கு அவி வீட்டுக்காரர் பார்க்கலல்ல, அதனால சோகமாக இருப்பான்னு நினைக்கிறேன். ஏவ
எப்படியோ அவியில பத்தி பேசினாலே இவிலுக்கு சிரிப்பு பாரு.
இருக்காத பின்ன, ஆத்துக்காரர்ல. போட்டி துற கொஞ்சம் நவுண்டு உட்காரு, மடிக்குள்ள இருந்து உட்காந்துருக்க, காலில் வலிக்கு வரு. ஆமாடி நந்து, நவுண்டு வா. நாளைக்கு பிள்ளை பாவம், பிள்ளை நின்றுக்கிட்டே இருக்கணும்ல, காலெலாம் வலிக்கும், ரெஸ்ட் எடுக்கட்டும் வா. ரெண்டு பேரும் ஓவராக தான் நக்கல் அடிக்கிய. இருங்க, உங்களுக்கு கல்யாணம் வரும்ல, அப்போ நான் கிண்டல் அடிக்கேன்.
அப்பெல்லாம் நீ என்னை கிண்டல் அடிக்கவே முடியாது. நீ உன் புருஷனோட வருவ, அழுங்காம கொழுங்காம போயிருவ. இந்த மாதிரி உட்காந்து பேசிட்டு இருப்ப.
இருட்டி, நான் அவங்க கிட்ட பர்மிஷன் கேட்டாதான் நைட்டு உங்கள் வீட்டில் தங்கியும் நீ கிண்டல் பண்ணலைன்னா பாரு. யார் நீனு? சரி மேடம், நீங்கள் முதல்ல அந்த வீட்டுக்கு போயிட்டீங்கன்னா எங்களெல்லாம் கண்டுக்கிறீங்களான்னு பார்ப்போம். ஆ, அதெல்லாம் நான் கண்டுக்கிடுவேனே, நீங்கள் முதல் சிலுப்பாமல் இருங்க. ஏ சுபி, உனக்கு ஞாபகம் இருக்கா? மொத மொத அந்த அண்ணனை பார்த்து நம்ம ரெண்டு பேரும் எப்படி தலை தெறிக்க ஓடணும், ஞாபகம் இருக்கா உனக்கு? இருக்குவே, அதெல்லாம் எப்படி மறக்க முடியும்? ஏ அப்பா, என்ன வாட்டம் வரணும்னு.
என்னட்டி சொல்றிய?
ஆமாம் சோடாவட்டி, மொத மொத இந்த அண்ணன் எங்களை இந்த பஸ் ஸ்டாண்டில் தான் பார்த்துருப்பாங்க. என்ன சுபி? ஆமாம் ஆமாம், பஸ் ஸ்டாண்டில் தான். சும்மா தான் வந்து நின்று என்னமோ கேட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் தெரிச்சு ஓடணும் பாரு. இவ்வளோ தூரம் நம்ம தெரு தெருவா ஓடி கடைசி ஆளுக்கு ஒரு வீட்டுக்குள்ள போய் பூந்துக்கிட்டோம்.
இப்போ அந்த அண்ணனையும் கல்யாணம் பண்ணி அவங்க வீட்டுக்கே போறாங்க மேடம்.
என்ன மேடம், இப்ப பயம் இல்லையா? இப்ப தலைவரிக்கே ஓடுங்க பாப்போம்.
போங்க வே, சும்மா இருக்கீங்களா என்ன? எவ்வளோ போராட்டம் என்ன அபி. ஏ அப்பா, ஆமாம், நாளைக்கு கல்யாணமும் நல்லபடியாக முடிஞ்சிட்டா நல்லாயிருக்கும்.
அதெல்லாம் நல்லபடியா முடியும், நாங்களாம் இருக்கோம்ல. ஏ அபி, நாளைக்கு நீ என்ன ட்ரெஸ் போட போறா?
நான் தாவாணி தான் உடுக்க போகிறேன், நீ என்ன உடுக்க போறா?
நான் சாரி கட்டலாம் நினைச்சேன். அப்ப நானும் தாவணி எடுத்துட்டு வரட்டா?
ஆ, நம்ம ரெண்டு ஒன் போல வச்சிருக்கோம்ல, நான் அதை தான் உடுக்க போகிறேன். நீ அதை உடுக்கியா?
ஆ சரி பே.
அப்போ நாளைக்கு அவி தலையை விரிச்சு போட்டு வருவேன். இல்லை, நாளைக்கு நாங்கள் தலையை விரிச்சு போட்டு வர மாட்டோம். பின்னி அழகாக தலை நிறைய பூ வச்சு வருவோம். பூ வச்சு வருவியா? என்ன ஒரு ஆச்சரியமா இருக்கு, தலையை பின்னவே மாட்டேன். அது ஒரு ஆள் சொல்லிச்சு, நீங்கள் தலையை பின்னி அழகா தலை நிறைய பூ வச்சா அழகா இருக்குல்லன்னு, அதனால வைக்க போறேன். அடி சக்க.
யார் வந்தாலும்?
ஏவ சோடா பட்டி, உனக்கு தெரியாத ஒரு விஷயம், ஒரு கதை பார்த்துக்கோ. ஏவ சும்மா இருக்க மாட்டேன்.
ஏவ என்ன விஷயம் பே?
பிள்ளைய ஒரு ஆள் விரட்டி விரட்டி கூப்பிடுது. ஆனால் பிள்ளை பேசாத பார்த்துக்கோ. இன்னைக்கு பூ வச்சுட்டு வர சொன்னாங்களா, நாளைக்கு பூ வச்சுட்டு வருவாங்களாம்ல.
ஏவ யார் அது எனக்கு தெரியாம?
நாளைக்கு கல்யாணத்துக்கு வருவாங்கல்ல, நான் காமிச்சு தரேனே.
ம் சரி சரி.
ஏ கொமரி பிள்ளை, இன்னும் தூங்காம என்ன பண்றியே?
சுபி இன்னும் தூங்கலையா? மணி எத்தனை? 12 ஆகுது.
எத்தே இன்னைக்கு ஒரு நாள் தானே எங்க கூட இருப்பா, நாளைக்கு வேற வீட்டுக்கு போயிருவாளத்தே. அத்தனி நாங்கள் ஜாலியாக இருக்கோம். ஏட்டி அதுக்கு நேரங்கள் இல்லையா? மணி எத்தனை தெரியுமா? 12:30. நாளைக்கு இந்த தூங்கு மூஞ்சோட நின்னா மேடைக்கு நல்லா இருக்குமா? எத்தே இப்போதானே ஃபேஷியல்லாம் போட்டு முடிச்சிருக்கு, ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுக்க சொன்னாவ, உடனே தூங்கக்கூடாதான். எனது ஃபேஷியல் போட்டு முடிச்சா அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுக்கணுமா? யார்கிட்டயும் எப்படி சொன்னா?
சும்மா இவளே தான் சொல்லிக்கிறா.
சீக்கிரம் தூங்குங்கம்மா, காலையில சட்டு போட்டுன்னு எந்திக்கணும்ல.
ஆ சரி தே, சரி தே, தூங்குறோம் தூங்குறோம்.
என் தங்கமே சாப்பிட்டியாம்மா?
ஏம்மா என்னையம்மா கேட்ட? சாப்பிட்டுட்டோம்மா, அபினானு தான் சேர்ந்து சாப்பிட்டோம்.
ஆ சரிம்மா, நேரத்தோட தூங்குமா.
ஆ சரிம்மா. ஏ சுபி, உங்கள் அம்மாவா இது? எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கவே. எங்கள் அம்மா இனி தங்கமே செல்லெல்லாம் கூப்பிடாதவே, இன்னைக்கு தான் தங்கமேன்னு கூப்பிட்டுருக்கு. உங்கள் அம்மா முந்திக்கு நல்லா மாறிட்டாவேனே. ஆமாவே, மறுநாள் இனி தங்கமேலாம் ஒரு நாள் கூப்பிட்டதே இல்லை.
இன்னைக்கு மட்டும் தானே நீ இந்த வீட்டு பொண்ணு, நாளைக்கு அடுத்த வீட்டு பொண்ணாயிருவல்ல, அதனால பாசமா கூப்பிட்டுட்டு போறாவ.
ஆமாம் என்ன அபி? ஏட்டி அழகட்டி எங்களுக்கு அழுகழுகையாக வருது.
அழகு சுபி, எங்களுக்கு அழுகையா வருது.
பாவி நானும் பொண்ணா பிறந்த பாவமா, வாழும் இடம் பிறந்த இடம் ஆகுமா?
ஆளோட பேசிட்டே இருக்கியே, சீக்கிரம் போய் தூங்கலாம்ல. தூங்க போகணும் சித்தப்பா. இப்போ நீ ஒரு கல்யாண மாப்பிள்ள மாதிரியா இருக்க, ஏன் இப்படி டென்ஷனோடய இருக்க? அப்படிலாம் ஒன்றும் இல்லை சித்தப்பா, கல்யாணம் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் பதட்டமா இருக்கு. மச்சானுக்கு என்ன பதட்டமா இருக்கு கல்யாணம் முடிகிறத பத்தியா? நல்லா எல்லாரும் சம்மதத்தோடயும் கல்யாணம் பண்றிய, பின்ன என்ன பதட்டம்? ஏன் அரேஞ்ச் மேரேஜ் பண்ணா பதட்டம் இருக்கக்கூடாதா? ஆஹா, இருக்கவே கூடாது. நான்லாம் பாரு, உன் தங்கச்சி கூட்டிட்டு வரும்போது என்ன பயம் பயந்தேன் தெரியுமா, இப்போ மாதிரி எப்படி இருக்கேன்னு. அதனால நாளைக்கு கல்யாணம் முடிகிற வரைக்கும் தான் டென்ஷனா இருக்கும், அதுக்கப்புறம் டென்ஷனா இருக்காது. ஆமா, அது என்னமோ உண்மைதான். நாளைக்கு வரை எனக்கு இப்போதான் இருக்கும்னு நினைக்க படபடன்னு.
தம்பிக்கு லவ் பண்ணும்போது கூட இவ்வளோ பதட்டம் இருந்திருக்காதுன்னு நினைக்கேன், அப்படிதானே?
ஆமா சித்தி.
அண்ணன் லவ் சொல்றதுக்குலாம் ரொம்ப பதட்டமா இருக்குல்ல, ஆனா படாத பாடுபட்டுட்டான், அப்படிதானே?
ஆமா, சோபிக்கு தெரியாததா?
ஏன் சோபி, உன் ஃப்ரெண்டு ரொம்ப பின்னாடியே அலைய விட்டுட்டாளோ?
அப்படிலாம் இல்லை சித்தி, ரொம்பலாம் அவ பாடுபடுத்தல. ஆனால் ரெண்டு பேரும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, அது மட்டும் தெரியும்.
சரி, போய் தூங்க வேண்டியதானே, மணி 1 மணி ஆக போகுது, போய் தூங்குங்க. அப்புறம் நாளைக்கு எழுப்பும்போது டயர்டா இருக்கு, அப்படி இருக்கு இப்படி இருக்கலாம்னு சொல்லக்கூடாது. காலையில 6 மணிக்கெல்லாம் எழுப்பி விட்டுருவாவ. சோபி, உனக்கு இன்னைக்கு தூக்கம் வரலையாக்கும்? 9 மணிக்கெல்லாம் சுருண்டு படுத்துருவேன்.
ஆளா இருக்குல்ல, எப்படிங்க தூக்கம் வரும்?
தூங்காம இருக்கிறது சரிதான், காலையில எழுப்பும்போது எந்திக்கல ஒரு மிதி தான்.
மிதிங்க பாப்போம்.
விட்டா சோபி ரெண்டு மிதி மிதிச்சிருவ போல.
சரிப்பா, நான் போறேன்.
அப்ப தம்பி நல்ல மிதி வாங்கியிருக்கான், அதான் ஓடுறான் பாரு.
மச்சான் அப்படியா?
ஏ அப்படிலாம் இல்லப்பா. சரி சித்தி, நானும் தூங்க போறேன், நீங்களும் போய் தூங்குங்க.
என்ன எனக்கு ஒரு டவுட், அதை மட்டும் கிளியர் பண்ணிட்டு போ.
ஆ சொல்லு.
நாளைக்கு இன்னத்துக்கு கல்யாணம்லாம் முடிஞ்சிருக்கும், நாங்கள் பேச கூப்பிட்டா வருவியா?
ஏ மெண்டல், அவனுக்கு தான் பேசுறதுக்கு ஆள் கிடைச்சிருமே, பின்னைக்கு நம்மள தேட போறான்.
என்ன சிரிப்பு! அப்போ உண்மைதான் போலயே.
ஓடியே போயிட்டான் பாரு.
விடு சுருதி, நாளைக்கு பார்த்துக்கலாம்.
சரி சித்தி வாங்க, நம்மளும் படுக்கப்போம்.
சித்தி பாப்பா தூங்கிட்டாளா, தூக்கிட்டு போயிருவோமா?
வேண்டாம், எழுப்பி கூட்டு போவோம். யார் தூக்கிட்டு போகிறது?
ஆளு ஒல்லியாக தானே இருக்கா, நம்மளே தூக்கிட்டு போயிடும்.
பார்க்க தான் நிரம்பி மாதிரி இருக்கு, வெயிட்டு நல்ல வெயிட் இருப்பா, எழுப்பி விடு.
நிஷாமா, நிஷா, ஏ நிஷா எந்திரி, வீட்டுக்குள்ளே போய் தூங்கும். ஏம்மா பார்த்துப்போ, லம்பி கிம்பி விழுந்துடாத.
சரிக்கா, தூக்க கலக்கமா இருக்கு. என்னெல்லாம் இதெல்லாம் நல்லா இல்லை பார்த்துக்கோ.
என்னம்மா சொல்லியா?
ஒரு முகூர்த்த காலத்து நட்டுறது கூட ஆள் இல்லை. வீட்டு ஆட்களை தவிர வேற ஏதாவது ஒரு ஆட்கள் இருந்துச்சா? யாரையும் கூப்பிடாம வச்சிருக்கே எப்படி?
ஏம்மா நான் கூப்பிட போலாமா? தங்கச்சியும் என் பொண்டாட்டியும் தான் எல்லாத்தையும் கூப்பிட போனாங்க.
ஆமா, உன் பொண்டாட்டி உன் பொண்டாட்டி கிழிச்சா. வர ஆட்கள் எல்லாம் கேட்குது, யாரையும் கூப்பிடலையா யாரையும் கூப்பிடலையான்னு. அசிங்கமா இருந்துச்சுன்னு நான் வீட்டுக்குள்ள போய் உட்காந்துருக்கேன்.
ஏம்மா நானும் தெரு ஆட்களை எல்லாத்தையும் கூப்பிட்டுருப்பான் நினைச்சேன், இப்படி கூப்பிடாம விடுவான்னு நான் நினைக்கவே இல்லை. இல்லைன்னா நானே வாட்டு கூப்பிட்டுருப்பேன்.
ஏமா ஏம்மா என்னம்மா கூட்டியலா? ஏட்டி ஒரு முகூர்த்த கால் நட்டுறதுக்கு ஏன்டி ஒரு ஆட்களையும் கூப்பிடாம வச்சிருக்கியே? வீட்டு ஆட்கள் மட்டும்தான் நின்றுருக்கு, வேற ஒரு ஆட்கள் இல்லை. தெருவில் உள்ளவை யாரையுமே கூப்பிடலையா?
இல்லைம்மா, மைனி தான் கூப்பிட வேண்டாம்னு சொன்னாவ. வசதியான ஆட்கள் மட்டும் வந்தால் போதும்னு சொல்லிட்டு கூப்பிட விடல.
அவ சொன்னா உனக்கு அறிவு எங்கிட்டி போச்சு? யார் பிள்ளைக்கு கல்யாணம்? அவ பிள்ளைக்கா உன் பிள்ளைக்கா?
இல்லைம்மா, அது வந்து
அந்த பொண்ணு வீட்டில் போய் பாரு, கூட்டம் எவ்வளோ கூட்டம், நிற்கிறதுக்கு இடம் இல்லை. தெருவை தாண்டி வர முடியல, அவ்வளோ கூட்டம். நம்ம வீட்டில் பாரு, நம்ம வீட்டு ஆட்கள் மட்டும்தான் ஒரு நாலஞ்சு ஆட்கள் சொன்னது வந்திருக்கா, அவ்வளோதான். வேற யார் வந்திருக்கா? கல்யாணத்துக்காவது எல்லாத்தையும் கூப்பிட்டுருக்கல, இல்லைன்னா கொஞ்சோண்டு ஆட்கள் தானா?
இல்லைம்மா, அது நம்ம வசதியானவங்க எல்லாத்துக்கும் மைனி சொல்லிட்டாங்க, நாளைக்கு எல்லாரும் வந்துடுவாங்க கண்டிப்பாக. இன்னைக்கு சும்மா முகூர்த்த கால் தானே நட்டுறோம், அதனால யாரும் வரலம்மா.
பாப்போம் லட்சணத்தை பாப்போம், பொண்ணு வீட்டில் அதிகமாக இருந்தா இல்லை நம்ம வீட்டில் அதிகமாக இருக்கான்னு.
சரி விடுங்கம்மா, நடந்தது நடந்து போச்சு. மணி 1 மணி ஆகுது, போய் தூங்குங்க. நம்ம நாளைக்கு காலையில எந்திரிக்கணும்ல.
உன் பொண்டாட்டி பண்ணுறதெல்லாம் சரியில்லை பார்த்துக்க. இன்னைக்கு தாலி தட்டை வேற கீழே போட பார்த்துட்டா.
கை தவறி விழுந்திருக்குமா? வியானுக்குனே யார் பண்ணுவாங்களா?
அவ வேணுக்குனே தான் போட்டிருப்பா, இது கூட உனக்கு தெரியல. நீ நல்லா அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டியால. கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், ஏதாட்டும் தடங்கள் வந்துச்சு அதுக்கப்புறம் இருக்கு.
ஒரு தடங்களும் வராதம்மா, நான் வாக்கு கொடுக்கேன், எல்லாம் நல்லபடியாக நடக்கும். என் பொண்டாட்டியை நான் பார்த்துக்கிறேன்.
சரி, நல்லபடியாக பிரச்சனை இல்லாமல் நடந்தா சரிதான்.
சரிம்மா, நீ போய் தூங்கு.
போட்டி நீ ஏன் இங்கே நிற்க, நீனு போய் தூங்கு.
சாரிம்மா, கோவப்படாத.
ஏட்டி இந்த தெரு ஆட்களா எவ்வளோ நல்ல ஆட்கள், ஒரு வார்த்தைக்காவது நீ போய் கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல.
சரிம்மா, நடந்தது நடந்து போச்சு, போய் தூங்கு போ.
போங்க போங்க, நீங்கள் போய் தூங்குங்க, நான் அந்த சோபாலே படுத்துக்கிறேன்.
பனி உளுமா உள்ளந்து படு.
பனி ஒன்று தூக்கிட்டு போவாது, வா.